வணக்கம் நண்பர்களே. உங்கள் வீட்டில் உள்ள உப்பு ஜாடி ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக பொருளாக இருக்கலாம் என்று நீங்கள் எண்ணியிருக்கிறீர்களா? மகாலட்சுமி செல்வத்தின் தெய்வம். அவரை கவரும் ஒரு முக்கியமான பொருள்தான் உப்பு. இன்றைய நம்ம வீடியோவில் இந்த உண்மையை ஆன்மீகமாகவும் வாஸ்து ரீதியாகவும் புரிந்து கொள்ளப் போகிறோம். உப்பு ஜாடி குறித்த உங்கள் அனைத்து சந்தேகங்களும் இப்போது இந்த வீடியோவில் முடிவுக்கு வரப்போகிறது. வீடியோவிற்குள் செல்லும் முன் முழு நம்பிக்கையோடு ஓம் ஜெய் மகாலட்சுமி என்று கமெண்ட் செய்யுங்கள். மகாலட்சுமி வழிபாட்டில் உப்பினிடம். புனித புராணங்களில் மகாலட்சுமி தேவியின் வாஸ்தவமான அம்சங்கள் கூறப்படுகின்றன. மகாலட்சுமி எந்த இடத்திலும் தூய்மையை விரும்புகிறாள். உப்பை தூய்மையின் அடையாளமாக கருதுவர். கோவில்களில் பூஜைக்கு பிறகு உப்பால் கையழுக்கை கழுவுவது ஒரு நம்பிக்கையாக உள்ளது. வீட்டில் உப்பை சரியான முறையில் வைத்தால் மகாலட்சுமியின் கிருபை கிடைக்கும். பகுதி 2. உப்பின் ஆன்மீக சக்தி. உப்பு என்பது பூமியின் சக்தி கொண்டது. இது தீய சக்திகளை உறிஞ்சி எடுத்துவிடும் தன்மை கொண்டது. சில கோவில்களில் தீர்த்தமாக உப்புடன் கலந்த நீர் வழங்கப்படுவது காணப்படுகிறது. உப்பு ஒரு பாதுகாப்பு மற்றும் செல்வத்தை ஈர்க்கும் சக்தி என்று கருதப்படுகிறது. பகுதி 3. வாஸ்துவில் உப்பு ஜாடியின் இடம். வாஸ்து சாஸ்திரம் கூறும்பொழுது உப்பும் செல்வமும் தொடர்புடையவை. உப்பை வைக்க சிறந்த இடம் வடக்கு அல்லது கிழக்கு திசை. அதையும் தனியாக உயரமான மற்றும் சுத்தமான இடத்தில் வைக்க வேண்டும். உப்புடன் எண்ணெய், வெந்தயம் போன்ற பொருட்கள் சேர்க்கப்படக்கூடாது. சமையலறையில் அடுப்பிற்கு வலதுபுறம் மட்டுமே உப்பு ஜாடியை வைக்க வேண்டும். ஜாடியின் கீழே தட்டு அல்லது சிறிய மரபலகை வைப்பது கூடுதல் பலன் தரும். முடிந்த அளவிற்கு கண்ணாடி அல்லது பீங்கான் ஜாடிகளில் உப்பை வையுங்கள். எங்களது வீட்டில் இவ்வாறு செய்து பொருளாதாரத்தில் அதிக மாற்றம் நிகழ்ந்து உள்ளது. உங்கள் வீட்டிலும் அவ்வாறு பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட நிச்சயம் லட்சுமி தேவி ஆசி வழங்குவார். பகுதி 4. உப்பு ஜாடி வழிபாடாக மாறும் தருணங்கள். வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை உப்பு ஜாடியை சுத்தமாக துடைத்து கற்பூர தீபம் ஏற்றுங்கள். அதற்குள் வெள்ளி நாணயம் அல்லது குங்குமம் வைத்து பூஜை செய்யலாம். இது மகாலட்சுமியின் கிருபையை ஈர்க்கும் ஒரு விசேஷமான வழிபாடாக இருக்கலாம்.
பகுதி 5. மகாலட்சுமி தீபம் உப்புடன். ஒரு சிறிய பானையில் உப்பு போட்டு அதில் கற்பூரம் அல்லது எள் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றலாம். இந்த தீபத்தை வீட்டு வாசலில் அல்லது பூஜை அறையில் ஏற்றுவது நல்லது. இது வீட்டில் உள்ள தீய சக்திகளை நீக்கும், லட்சுமி கிருபையை பெருக்கும். பகுதி 6. உண்மை அனுபவங்கள். ஒரு குடும்பத்தில் பணக்கஷ்டம் இருந்தபோது ஒரு மூத்தவர் கூறியது, உப்பு ஜாடி வாஸ்துவுக்கு முரணாக வைக்கப்பட்டுள்ளது. அதை வடக்கு பக்கம் மாற்றிய பிறகு நிதிநிலை மெதுவாக மேம்பட்டது. இது போன்ற அனுபவங்களை பக்தர்கள் பலரும் பகிர்ந்துள்ளனர். பகுதி 7. தவிர்க்க வேண்டிய பிழைகள். உப்பு ஜாடியில் தண்ணீர் புகுவதை தவிர்க்க வேண்டும். அதை தரையில் வைக்கக்கூடாது. குழந்தைகள் விளையாடும் இடத்திலும் வைக்கக்கூடாது. முக்கியமாக உப்பை வீணாக்கக்கூடாது. இது மகாலட்சுமியின் சினத்தை வரவழைக்கும் என்று நம்பப்படுகிறது. வெள்ளிக்கிழமையன்று உப்பு, குங்குமம் மற்றும் சந்தனம் சேர்த்து மகாலட்சுமிக்கு ஒரு சிறிய பூஜை செய்யலாம். உப்பில் ஸ்ரீ சக்கரம் அல்லது வெள்ளி நாணயம் வைத்து பூஜை செய்யும் பழக்கமும் மகாலட்சுமி கிருபையை ஈர்க்கும் வழியாகும். முடிவு பகுதி. உப்பு ஜாடி என்பது ஒரு ஆன்மீக சக்தி கொண்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மகாலட்சுமியின் அருளை பெற உப்பை வீணாக்காமல் அதனை மரியாதையாக பயன்படுத்துவது அவசியம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் அனுபவங்களை கமெண்டாக பகிருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல்களுடன் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.